அனைவருக்கும் வணக்கம். இன் நைன்டீன் செவன்டி நைனில் முதல் இரவு அப்படிங்கிற படத்துக்காக இந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டோட பேர் வந்து மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம். இது ஆல்வேஸ் ஸ்மியூலில் வந்து ட்ரெண்டிங் சாங் தான் எப்பவுமே. பி சுசீலா அண்ட் ஜெயச்சந்திரன் அந்த பாட்டை பாடிருக்காங்க. சிவகுமார், சுமித்ரா இவங்களாம் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான பாட்டு. மாயாமால கவுளையோட ஜன்ய ராகமான சாவேரியில அண்ட் கவுளையும் ரெண்டும் கலந்த மாதிரி தான் அந்த பாட்டு இருக்கும். நான் மாயாமால கவுளை இதோட ஜன்ய ராகத்தில் மாயாமால கவுளை வந்து ஜனக ராகம், இது ஜன்ய ராகம். ஸோ அந்த ராகத்தோட ஆரோகணம் ஆரோகணம் பார்த்தீங்கன்னா சா சரே மா பத சா சானி தா ப ம க ரே சா. ஸோ சாவேரியோட ஃபீல் தான் அந்த பாட்டில் நிறைய இருக்கும். அண்ட் மாயாமால கவுளையோட ஃபீலும் வரும், ஆனால் சாவேரியோட ஃபீல் வந்து நிறைய இருக்கும். ஸோ இந்த பாட்டை வந்து அவ்வளோ அழகாக வந்து தலைவர் ஐயா illaiyaraaja சார் ஐயா பண்ணிருப்பார் இந்த படத்துக்காக. நான் ஏன் பாரத ரத்னாவை பற்றி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா கொடுத்த நேம்ஸ் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களுக்கு உடனுடனே கொடுத்துருக்காங்க. மற்றபடி யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டேன்றாங்க. இப்போ அண்ணல் அம்பேத்கருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஐம்பத்தி ஆறில் அவர் இறந்து போகிறாரு. ஆனால் இவனுங்க எப்போ கொடுத்துருக்கானுங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் கொடுத்துருக்கானுங்க. அது ஏன் கொடுத்தானுங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவர் பிறந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நூறு வருஷம் ஆகுது இல்லையா, அந்த நூற்றாண்டை முன்னிட்டு அம்பேத்கர் கொடுத்தானுங்க. அதே பார்த்தீங்கன்னா நேருக்கு உடனே கொடுத்துட்டானுங்க, இந்திரா காந்திக்கு உடனே கொடுத்துட்டானுங்க. ஏன்னா ஏன்னா இவங்கெல்லாம் வந்து என்ன காரணம்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ். அந்த இது வந்து அம்பேத்கர் கிடையாது. அம்பேத்கர் சிலைய பார்லிமெண்ட்ல வைக்கிறதுக்கே ஒரு ஒரு சமூக நீதி பேசுற திரு விஸ்வநாத் பிரதாப் சிங் அப்படிங்கிற பிரைம் மினிஸ்டர் தான் மொத மொத பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் சிலையும் வச்சாரு. அம்பேத்கர் அவரு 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 பிஎம்ஆ வந்தப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல அவரு பிஎம்ஆ இருக்கிற சமயத்துல தான் வந்து இவரோட நூறாவது ஆண்டு வந்துச்சு. அதனால பாரத ரத்னா அவார்டு கொடுத்தாங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சோ இல்லை அவர் வாழ் வாழும்போதோ இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனா அம்பேத்கருக்கு மட்டும்தான் நூறு வருஷம் கழிச்சு நூறாவது வருஷம் தான் கொடுத்தானுங்க. இப்ப டோனிக்கெல்லாம் கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டானுங்க. ஆனா இவனும் கொடுத்துருக்கானுங்க. அவன் பேர் என்ன, டெண்டுல்கர்லாம் கொடுத்துருக்கானுங்க, எம்ஜிஆர் கொடுத்துருக்காங்க. திரையில மட்டுமே புரட்சி பண்ண ஒரு நடிகர் அந்த பாரத ரத்னா அவார்டு கொடுத்துருக்கானுங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, இந்த பாரத ரத்னா அவார்டுல வந்து நீ எந்த அவார்டு கொடுத்தாலும், உலகத்துல எவ்வளவு ஹையஸ்ட் அவார்டு கொடுத்தாலும் அதுக்கு அவர் தகுதியானவர் தான். சரி மா பத ச சானி த ப ம க ரி சா. மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம்.
மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம், இது முதல் இரவு, இது முதல் கனவு. இந்த திருநாள் தொடரும் தொடரும். மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம். ஆடுவது பூந்தோட்டம், தீண்டுவது பூங்காற்று, ஆசை கிளிகள் காதல் குயில்கள் பாடும் மொழிகள் கோடி. ஆடுவது பூந்தோட்டம், தீண்டுவது பூங்காற்று, ஆசை கிளிகள் காதல் குயில்கள் பாடும் மொழிகள் கோடி. ஆடி புனலில் காவிரி ஓடிடும் வேகம் அணைக்கின்ற பசுங்கோடிகள் ஒன்றாக வடிக்கின்ற புது கவிகள். ஊ பாத பம கம கம பாப்பா பப்பத பம கம கம பாப்பா சம ம ப கம சம ம ப கம சம ம கம பத பத ம ப பாத ப ம க ம க ம ப ப ப ப த ப ம க ம க ம ப ப சம ம ப க ம சம ம ப க ம சம ம க ம ப த ப த ம ப ப ப ச ச ச ச ரி ச ப ப ப ப த ப ம ப த ரி சா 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 ச ரி ச நி ச ரி ச நி சா ப ச ச ச ச ரி ச நி ச ரி ச நி சா ப ச ரி ச ரி ச ப ரி ச ரி ச ப ப ப ம ப ம ரி ச ச ப ப ச ரி ச ச ச ச ரி ப ம ம ச ச ச ரி ப ம ம க ம ப த ப ப த ப ப த ப. ஓகே, அவ்வளோதான் நோட்ஸ். Thank you.